ஹலோ, இன்றைக்கி நாங்கள் 3 பவர்ஃபுல்லான பகவதி அம்மன் டெம்பிளுக்கு போகலான்னு பிளான் பண்ணி ஒரு 5:30க்கெலாம் மார்னிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் முதல்ல போன கோயில் வந்து பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் பல்லசேனா கிராமத்தில் இருக்கக்கூடிய மீன்குளத்தி பகவதி அம்மன் கோவிலுக்கு. இங்கே வந்து என்ட்ரான உடனே கார் பார்க்கிங் ஏரியாவில் கார் போட்டோம். ஸோ இங்கே 5:30க்கெலாம் கோயில் ஓப்பன் பண்ணிடுறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஸோ அதனால் நாங்கள் ஒரு 6:30, 6:45க்கெலாம் கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோம். இங்கே ரீச் ஆகிட்டு கார் பார்க் பண்ணிவிட்டு, கார் பார்க் பண்ண உடனேவே வந்து பெரிய குளம் இருக்கும். இந்த குளத்தில் காலை நனைச்சிட்டு, இந்த குளத்தில் முக்கியமாக நீராடுறவங்களுக்கு நோய் பிரச்சனைகள்லாம் இருக்காதுன்றது ஐதீகம். ஸோ அப்படியே இந்த குளத்துக்கு பின்னாடியே ரெஸ்ட் ரூம் வசதிகளும் இருக்குது. ஸோ கார் ரெஸ்ட் ரூம் போயிட்டு இந்த வழியாக தான் திரும்ப கோவிலுக்கு போக முடியும். இந்த மெயின் என்ட்ரன்ஸ் இருக்குது இல்லைங்களா, இதுக்குள்ளே தான் கோயிலுக்கு போக முடியும். ஜென்ஸுக்கு ஸ்ட்ரிக்ட் ட்ரெஸ் கோடு இருக்குது. ஷர்ட் போடக்கூடாது, ஒன்லி வேஷ்டி மட்டும்தான். இங்கே வந்து பிரசித்தி பெற்ற முட்டறுக்கல் அப்படின்ற ஒரு சாங்கியமும் செய்கிறாங்க. ஸோ தேவைப்படுறவங்க செஞ்சுக்கலாம். இதுதான் கோயில் நட டைமிங்ஸ். கண்டிப்பாக நட ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம போன இடம் வந்து மாங்கொட்டு பகவதி அம்மன் கோவில். இந்த கோவில் வந்து மாங்கொட்டுக்காவு அப்படின்ற இடத்துல இருக்குது, அத்திப்பொட்டுன்ற கிராமத்தில். இது வந்து சரியாக சொல்லணும்னா பாலக்காடுலேருந்து ஆலத்தூர் வழியாக 24 கிலோமீட்டரில் அத்திப்பட்டு பிளேஸில் இருக்கிற ஒரு கோவில். இந்த கோவிலுக்கு தான் நம்ம ரெண்டாவதாக வந்திருந்தோம். இந்த கோவிலில் உள்ள என்ட்ரானோடனே ரைட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய கார் பார்க்கிங் பிளேஸ் இருந்துச்சு. ஸோ நீங்கள் கார் பார்க் பண்ணிக்கலாம். நடுவில் வந்துட்டு கோவிலுக்கு போகிற என்ட்ரன்ஸ், லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா தேவஸ்வமோட ஆஃபீஸஸ்லாம் இருந்துச்சு. ஸோ இங்கே பார்க்குறது தான் அம்மன் இருக்கிற இடம், மாங்கோட்டு பகவதி அம்மன் இருக்கிற இடம். இங்கே டைமிங்ஸ் போயிட்டுருக்கு. டியூஸ்டே, ஃப்ரைடே, சண்டேலாம் ஸ்பெஷல் நாட்களில் வந்து மார்னிங் 5:30 மணிலேருந்தே வந்துட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. 12 மணி வரைக்கும் நட திறந்துருக்கு. மண்டே, வெட்னஸ்டே, சாட்டர்டேயில் இங்கே வந்து காலையில் 5 மணிக்கு ஓப்பன் ஆகி 11 o'clock close பண்ணுறாங்க. பட் அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்துட்டு கோவில் ஒரு ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டுருக்கிறதுனால 9 o'clockலாம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிவிட்டு போய்க்கோங்க. நான் வந்து 8 o'clockலாம் போனதுனால கோவில் திறந்துருந்தது. அம்மனை தரிசனம் பண்ணோம். ஈவினிங் 5 o'clockலேருந்து 7:30 மணி வரைக்கும் கோவில் திறந்துருக்குங்க. ஸோ அதை முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டு லஞ்சுக்கு பிரேக் பண்ணிவிட்டு நேராக மலப்புரம்க்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணோம். மலப்புரமில் இருக்க காடம்புழா பகவதி அம்மன் கோயிலுக்கு தான் நெக்ஸ்ட்டு போனோம். ஆல்மோஸ்ட் ஒரு 4 மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா நல்ல மழை அங்கே. ஸோ உள்ளே என்ட்ரு ஆகணும் காடம்புழா பகவதி அம்மன் டெம்பிளுக்கு. இந்த டெம்பிளுக்கும் வந்து டெம்பிள் வெளியிலேயே நல்ல ஒரு கார் பார்க்கிங் ஸ்பேஸ் இருந்துச்சு. வெளியில் வந்துட்டு உங்களுக்கு இந்த ஷாப்ஸ்லாம் இருந்துச்சு. இந்த ஷாப்பில் அம்மன் கோயிலில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸே வந்து முட்டறுக்கல் தான். இங்கேயே நம்ம தேங்காய் வாங்கிக்கலாம். இங்கே தேங்காய் வாங்கிட்டு ஒரு பையில், ஒரு ஒயர் பேக்கில் மாதிரி போட்டு கொடுப்பாங்க. இங்கே தேங்காய் வாங்கிட்டு நம்ம உள்ளே போகலாம். உள்ளே போகும்போது இங்கே நம்ம வந்து டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக இந்த கோவிலில் ஃபாலோ பண்ணுறாங்க.
ஸோ நீங்கள் வந்து நான் போன டைம் வந்து 4:30 அரௌண்ட் இருந்திருக்கும். 5 o'clockலாம் கவுண்டர் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஏதாவது நீங்கள் முட்டறுக்கல் செய்யணுன்னா நீங்கள் முன்னாடியே வந்து ஸ்லிப் வாங்கிடணும். 3:30லேருந்து 5 o'clock வரைக்கும் தான் இங்கே வந்து கவுண்டர் ஓப்பன் ஆயிருக்கும் ஈவினிங்கில். மார்னிங்கில் வந்து 5லேருந்து 11 o'clock வரைக்கும் கவுண்டர் ஓப்பன் ஆயிருக்கும். இங்கே ஒரு நிமிஷம் தாண்டி போனீங்கன்னா கூட கவுண்டர் க்ளோஸ் ஆகிடும். உங்களால் வந்து இந்த முட்டறுக்கல் சாங்கியத்தை பண்ண முடியாது. காடம்புழா Bhagavathy Amman கோவிலில் முக்கியமான ஒரு விசேஷமே இந்த முட்டறுக்கல் தான். உங்களுக்கு ஹெல்த்து, வெல்த்து, படிக்கிறது, ஸ்தலம், வீடு கட்டுறது எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து அம்மன் கிட்ட வேண்டி தங்கு தடை இல்லாமல் செஞ்சு கொடுங்க அம்மா அப்படின்னு சொல்லி ஒரு தேங்காவை உடைச்சிங்கன்னா இங்கே வந்துட்டு நடக்கும், நம்மளோட வேண்டுதல்கள் அம்மா நிறைவேற்றுவாங்கன்றது நம்பிக்கை. ஸோ நான் இங்கே வந்து ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள், என்னென்ன முட்டுலாம் இருக்குது. அந்த முட்டுலாம் நீங்கள் வந்து ஒரு பேப்பர் மாதிரி எழுதி கொடுப்பாங்க, கொடுத்து பே பண்ணிக்கிறீங்க. ஒரு முட்டுக்கு 6 ரூபா போல் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ தேங்காவெல்லாம் வாங்கிட்டு இதுதான் கோவில் என்ட்ரன்ஸு. கோயில் வந்து கீழே தான் இருக்கும். யூஸ்வலாக எல்லா கோவிலையும் மேலே அம்மா இல்லை சுவாமியை பார்க்க போவோம். இந்த கோவிலில் படி இறங்கி அம்மனை பார்த்தோம். நல்லபடியாக சுவாமி கோயிலில் போயிட்டு முட்டறுத்தல் முடிஞ்சிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நல்ல மழையாக தான் இருந்துச்சு. ஒரே ஒரு விஷயம் நீங்கள் ரொம்ப ஞாபகத்தில் இருக்க வேண்டியது வந்து டைமிங், முக்கியமாக காடம்புழா Bhagavathy Amman கோவிலுக்கு, சரிங்களா? நான் வந்து இங்கே மேப்பில் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன் எப்படி வந்து போயிருக்கேன்ட்டு. ஃப்ரம் பல்லசேனாலேருந்து அத்திப்பட்டு, அதுக்கப்புறம் அங்கேருந்து எப்படி வந்து மலப்புரமில் காடம்புழா ஊருக்கு போகணுன்றதை மேப்பில் போட்டு காமிச்சிருக்கேன். இது ஒரே நாளாக கவர் பண்ணுறது ரொம்ப விசேஷம். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இது என்னோடய ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ எடிட்டிங். ஏதாவது டீட்டெயில்ஸ் மிஸ் பண்ணியிருந்தேன்னா எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.